வணக்கம். தமிழக அரசு பணியில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் அஸ்தமித்துவிட்டது. முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளர் மற்றும் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் பீலா வெங்கடேசன் அவர்கள் நீண்டகால உடல்நல பிரச்சினை காரணமாக இன்று மாலை காலமானார். இந்த சோக செய்தியின் விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். தேனாம்பேட்டை புற்றுநோய் நிபுணர் மருத்துவமனையில் சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த டாக்டர் பீலா வெங்கடேசன் இன்று மாலை தனது ஐம்பத்தி ஆறாவது வயதில் காலமானார். மரணத்திற்கான காரணம் மூளைக்கட்டி, பிரெயின் டியூமர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. டியூமர் பாதிப்பு தீவிரமாக இருந்ததால் மருத்துவர்களின் சிகிச்சையும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. கொரோனா பரப்பின் மிக கடினமான காலத்தில் தமிழகத்தின் சுகாதாரத்துறை செயலாளராக பணியாற்றியதால் பீலா வெங்கடேசன் பலருக்கும் நன்கு நினைவிருக்கும் ஒரு பெயர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதில் பயம் மற்றும் குழப்பம் நிலவிய அந்த நாட்களில் அவர் தினமும் செய்தியாளர்களை சந்தித்து கொரோனா பரப்பு மற்றும் மருத்துவ திட்டங்கள் குறித்து தெளிவான நம்பிக்கையூட்டும் விளக்கங்களை வழங்கினார். அவரது அமைதியான நடத்தை மக்களுக்கு பெரிய ஆதரவாக இருந்தது. அதன் பிறகும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை சிறப்பாக ஹேண்டில் செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் அவர் எரிசக்தித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் முதன்மை செயலாளர் பொறுப்பையும் கூடுதலாக வகித்து வந்தார். டாக்டர் பீலா வெங்கடேசன் ஒரு மருத்துவராகவே தனது பயணத்தை தொடங்கினார். சென்னை மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் குடிமை பணி தேர்வில் வெற்றி பெற்று முதலில் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பணியாற்றினார். பின்னர் தமிழ்நாட்டிற்கு மாற்றலாகி செங்கல்பட்டு துணை ஆட்சியர் முதல் மீன்வளத்துறை ஆணையர், நகர மற்றும் கிராம திட்டமிடல் ஆணையர் வரை பல முக்கிய பதவிகளை வகித்து தனது சேவையை ஆற்றினார். அவரது குடும்ப பின்னணியும் பொது சேவையே நிறைந்ததாகும். நாகர்கோவிலைச் சேர்ந்த அவரது தாயார் ராணி வெங்கடேசன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் தலைவர். தந்தை எஸ் என் வெங்கடேசன் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி. டாக்டர் பீலா வெங்கடேசனின் திடீர் மரணம் அரசியல் மற்றும் நிர்வாகத்துறையில் பலருக்கும் அதிர்ச்சியை தந்துள்ளது. பல தலைவர்களும் சக ஊழியர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கொரோனாவின் அந்த கடினமான நேரத்தில் நம்பிக்கையின் குரலாக இருந்த ஒரு அதிகாரியை இழந்துள்ளோம். அவரது பணி மற்றும் பங்களிப்பை நாம் எப்போதும் நினைவில் கொள்வோம். டாக்டர் பீலா வெங்கடேசன் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இந்த வீடியோவின் மூலம் நாம் வேண்டுவோம்.